இவங்க ஆரம்பிக்கிறாங்க, ஆனால் வெளிநாட்டு நிறுவனத்தை வித்துட்டாங்க, சேரெல்லாம் வித்துட்டாங்க. அந்த நிறுவனம் முழுக்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுது. அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ல எப்படி கொள்ளையடிக்கலாம்னு திட்டமிட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த நிறுவனத்தில் ஒரு போர்டு மெம்பர்ஸ் இருப்பாங்க இல்லையா, போர்டு மெம்பர்ஸ் இருக்காங்க. இந்த போர்டு மெம்பர்ஸ்லாம் ஒரு போர்டு மீட்டிங் போட்டு அவங்க கையெழுத்து போட்டால் தான் ஒரு லோன் வாங்க முடியும். ஆனால் இந்த லூர்து ராஜும் இந்த அசோக்குமாரும் சேர்ந்து HDFC bank and Mahindra bank ரெண்டும் இணைந்திருக்கக்கூடிய ஒரு வங்கியில கோயம்புத்தூர் கிளையில கிட்டத்தட்ட 9 கோடியே 69 லட்சம் ரூபாய் 30 பஸ் நாங்கள் வந்து ஸ்கூலுக்கு வாங்க போறோம் அப்படின்னு சொல்லி ப்ரொபோசலை கொடுத்து பணத்தை வாங்குறாங்க. பணம் வாங்கிடுறாங்க, பஸ் வாங்கலை. கிணறு வெட்ட ரசி இருக்குடா, ஆனால் கிணறு இல்லைங்கிற மாதிரி பஸ் வாங்குறதுக்கான பணம் இருக்கு, பஸ்ஸை காணோம். அதே போல வந்து எப்போ பஸ்ஸை வாங்கலாம், அது யார் பேரில் வாங்கியிருக்காங்க? இந்த நிறுவனத்தின் பேரில் வாங்கியிருக்காங்க. யார் பணம் கட்டணும்? நிறுவனம் பணம் கட்டணும். ஆனால் பணம் இவங்க வந்து அக்கௌண்ட்டில் லாவிட்டு போயிட்டாங்க. ஏன்னா அக்கௌண்ட்டை ஆக்டிவேட் பண்ணக்கூடிய எல்லா ஆக்சஸும் இவங்க கிட்ட இருக்கு. போர்டு மீட்டிங் நடத்தப்படணும், போர்டு மீட்டிங் நடத்தலை, மெம்பர்ஸோட கையெழுத்து போடணும், எல்லா கையெழுத்தையும் ஃபேக்காக போட்டு இவங்களே கையெழுத்து ரெடி பண்ணி பேங்க் மேனேஜர்ஸை கரெக்ட் பண்ணி லோன் வாங்கியிருக்காங்க. இதை 2025 24/3/2025 அந்த நிறுவனத்தில் கூடிய மற்ற மெம்பர்ஸ் வந்து கண்டுபிடிச்சிடறாங்க. கண்டுபிடிச்சு உடனடியாக அந்த நிர்வாகம் என்ன பண்ணுது, இந்த அசோக்குமாரை வெளியேற்றுது. அசோக்குமாரை வெளியேற்றதுக்கு முன்னாடியே அசோக்குமார் என்ன பண்றான் அப்படின்னா, டிப்ஸ் எக்ஸலன்ஸ், அதாவது தி இந்தியன் பப்ளிக் ஸ்கூல் அப்படிங்கிறது இவனுடைய நிறுவனம், அந்த வெளிநாட்டு நிறுவனம் சேர்ந்து உருவாக்கின நிறுவனம், கல்வி நிலையம். இவன் டிப்ஸ் எக்ஸலன்ஸ் அப்படின்னு சொல்லி இந்த நிறுவனத்திற்கு ஆப்போசிட்டா சென்னை மற்றும் கோயம்புத்தூர்ல இன்னொரு கல்வி நிலையத்தை உருவாக்குறான். இந்த டிப்ஸ் எக்ஸலன்ஸ் ஸ்கூலை வந்து டெவலப் பண்ணணும். இந்த ஸ்கூலை வந்து வச்சுக்கிட்டு இன்னொரு ஸ்கூலை எப்படி டெவலப் பண்ணுறதுன்னு பார்க்குறான். அப்போ அந்த ஸ்கூலில் வந்து திடீர்னு ஒரு நாள் இவன் வந்து எல்லா பேரண்ட்ஸுக்கும் மெயில் அனுப்புகிறான். சப்போர்ட் சிஹெச்சி, அதாவது சிஹெச்னா சென்னை, சப்போர்ட் சிபினா கோயம்புத்தூர், .tips.cloud.com அப்படின்னு ஒரு ஃபேக்கான மெயில் ஐடியை கிரியேட் பண்ணி இந்த மெயில் ஐடியிலிருந்து ஒவ்வொரு பேரண்ட்ஸுக்கு கிட்டத்தட்ட 3000 பேரண்ட்ஸுக்கு ஒரிஜினல் இந்தியன் பப்ளிக் ஸ்கூல்ல இருக்கக்கூடிய மாணவருடைய பெற்றோர்களுக்கு ஒரு மெயில் போகுது. என்னன்னா, 2 நாட்களுக்குள்ள நீங்க இந்த கல்வி ஆண்டுக்கான 2025-26 கல்வி ஆண்டுக்கான கட்டணத்தை, கல்வி கட்டணத்தை கொண்டு போய் உடனடியாக செலுத்தணும். ஒரு சிறு மாறுதல்கள் நாங்கள் ஏற்படுத்துகிறோம், அதனால வந்து நீங்கள் உடனடியாக கட்டுங்கன்னு சொல்றாங்க. பேரண்ட்ஸும் அடிச்சு பிடிச்சி கொண்டு போய் 2 நாட்களை பணத்தை கொண்டு போய் கட்டுறாங்க. எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணி மூளைச்சலவை பண்ணி அந்த டீச்சர்ஸ் ஹெட்மாஸ்டர்ஸ் மூலியமாகவே என்ன பண்றான்னா நேராக பேரண்ட்ஸுக்கு பேசி பணத்தை வாங்குறாங்க. கிட்டத்தட்ட 3000 ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட கிட்டத்தட்ட 40 கோடியை 2 நாளில் இந்த ஆற்றல் அசோக்குமார் ஏற்கனவே இவன் இருந்த நிறுவனத்திடமிருந்து பணத்தை வாங்கியிருக்கான்.